வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதியில் 5 தேவ காண்டம், 5 இந்திராபுரி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தேவ காண்டம் இந்திரபுரி படலம். காசினி வியத்தகு கந்த வெற்பிடை பேசுடை முருகவேள் சேர்ந்த செய்கையை பேசினன் இங்கு நீ பிறங்கு பொன்னகர் வாசவன் இயற்கையும் மற்றும் கூறுகேன். புண்ணென உணரை தொலைத்த வேற்படை பண்ணவன் அருளினால் பலரும் போற்றிட விண்ணரசு இயற்றிய வேந்த நோற்பகல் எண்ணினன் உளம் தனில் இணைய நீரதே. பற்றலர் சிறு தொழில் பலவும் மாற்றியே உற்றதும் அளப்பிலா உகமொழித்தது. மற்றதன் இடை இடை வந்த தீமையும் பெற்றிடு துன்பமும் பிறவும் உன்னினான். மறுத்தனன் சசியுடன் வைகும் வாழ்க்கையை வெறுத்தனன் வெறுக்கையை வேந்தியற்கையும் செருத்தனன் தவத்தினால் சேர்வன் வீடு எனா துரத்தலை உன்னினன் துறக்கம் மேயினான். இந்திரன் இயற்கையை எண்ணி வானவர் மந்திரியாகியும் மன்னன் ஆகியும் மந்தணனாகியும் அமரும் பொன்னவன் புந்தியில் ஈதொரு புணர்ப்பை உன்னினான். உன்னிய மேலவன் உம்பருக்கெல்லாம் மன்னவன் முழைதனில் வந்து வைகியே கொன்னவில் வச்சிரம் கொண்ட பாணியாய் இன்னன கேள் என எம்பல் மேயினான். உன் தொழிலாகிய பொய்யும் வாய்மையாம் ஒன்று ஒரு பெரும் பயன் உதவும் ஆயிடின் என்றனர் சுரகுரு இந்திரன் பதம் நின்றிடையீதொரு நிகழ்ச்சி கூறுவான். அன்பு நீங்கிய உணர்க்கு அரசனால் பட்ட துன்பமானதை உன்னியே துறக்க மேலரசும் இன்ப வாழ்க்கையும் வெறுத்தனை இவை வெறுத்தனையேல் பின்பு நோற்று நீ ஆற்றலால் பெரும் பயன் யாதோ சிந்தை வெந்துயர் உழந்தவரல்லரோ திருவும் அந்தமில் பெருவாழ்க்கையும் எய்துவரதுதான் மைந்தவாழி கேள் நின்னளவு அன்று காண்மதிக்கின் இந்த மூவுலகம் தனில் வழங்கிய இயற்கை. போவரும் தவம் இயற்றிய முனிவரில் உலகத்தேவர் தங்களில் பாதலத்தோர்களில் சிறந்த மூவர் என்று பேர் பெற்றிடு முதல்வர்கள் தம்மில் ஏவர் மங்கையர் முலைத்தலை போகம் விட்டு இருந்தோர். போன துன்பினு கஞ்சியே புகுந்த வித்திருவை ஊனமாமெனத் துறந்து நீ தமியை நோற்றுழலின் ஆன போதுறும் துயரினுக்கவதியும் உண்டோ கானல் நீந்திட வெறுவியே கடல் புகவற்றோ. ஆக நோவுற வருத்தியே ஐம்புலன் அவித்து மோகமாதியாம் மூவிரு குற்றமும் முறுக்கி யோகு செய்திடும் மேலையோர் பெரும் பயன் உரைக்கில் போகமன்றி ஒன்றில்லை காண் எல்லை தீர்ப்புகழோய். காண்டகும் புலன் ஒடுங்குமாம் கரணமும் இலையாம் பூண்ட செய்கையும் ஒழியுமாமியாக்கையும் போமாம் ஆண்டோர் பேரின்பம் உண்டென்பரதனை யார் அறிந்தார் ஈண்டு கண்டதே மெய்யென்பர் உலகுளோர் யாரோ. பொய்மை உற்றிடு கானலை புனலென விரும்பி கைமிசை கொண்ட அமிர்தினை கமருகுத்தாங்கு மெய்மையில் சிலர் உண்டெனும் வீடு பேருன்னி இன்மையின் பயன் இழக்குதி நன்று நின் எண்ணம். மங்கை மாறிடத்து இன்பமே இன்பம் மற்று அவரோடு இங்கு வாழ்வுறும் வாழ்க்கையே இயல்புறும் வாழ்க்கை அங்கு அவர் பெரு செல்வமே செல்வமாங்கு அவர் தம் கொங்கை புல்குரா வறுமையே கொடியது ஓர் வறுமை. மறுவிலாத வாழ்மதிமுகமடந்தையர் புணர்ப்பை சிறிய இன்பமென்றுரை செய்வரன்னதன் சிறப்பை அறிவரே எனின் ஆங்கதே பேரின்பமாகும் இறைவனீயது கேட்டியேல் மொழிகுவன் என்றான். ஏமம் சான்றிடு குறவன் மற்றிவை இவை இசைப்ப நாமம் சான்றிடு குலிசமாப்படையினன் நகையா ஓமம் சான்றிடு தீ முன்னறி இழுது என உடைந்து காமம் சான்றிடும் உளத்தனாய் இணையன கழறும்.
பொருந்து மாசினை அகற்றினர் காட்சியை புரியும் மருந்து போலுரு குரவனி மடந்தையர் சிறப்பும் திருந்து காமனல் இன்பமும் எனக்கருள் செய்யாது இருந்த காரணம் என் கொலோ இன்று காறு என்றான். பெற்றுடலத்தில் விழித்தொகை பெற்ற சிற்றறிவோன் இவை செப்புதலோடும் மற்றிவன் உள்ளம் மயங்கினன் என்னா கற்றுணர் மந்திரி கட்டுரை செய்வான். மாதர்கள் மேன்மைகள் மன்மத நன்னூல் ஓதிடும் உண்மையை ஓர்ந்து உணர்கின்ற காதல் இலா வழி கட்டுரை செய்யார் ஆதலின் ஐய அரைந்திலன் இந்நாள். கோன்மதியே குடையாவரு கோன் தன்மான் மதிநூல் எனும் வான்கடன் முற்றும் நீண்மதியால் உணர்ந்தேனதன் நீர்மை கேண்மதி என்று கிளத்திடுகின்றான். நீரிலை என்றும் இயம்பினர் பத்தே நூறுடன் எட்டு எனும் நூலும் நுவன்றார் வேறும் இசைத்தனர் மிச்சமயந்தான் ஆறு என ஓதினர் ஆங்கு அவை தம்முள். சுதை அமுதே எனத் துய்த்திடு நீரார்க்கு இதமிக நல்குவது இம்மையின் முத்தி கதியருள் கிற்பது காமர் உலோகாயதமெனவே நெறியொன்று உளதன்றே. அச்சமயத்தலையாற்றிடை நின்றே எச்சமில் வீடு பெற்று இன்புறுகின்றோர் நெச்சியலாடவர் மேலதை ஈவோ நச்சூறு கூர்விழினாரியர் தாமே. அம்மடவாரியலானவும் மன்னோ தம்மை அடைந்திடு தன்மையும் மேவும் செம்மை கொள்ளாடவர் செய்கையும் எல்லாம் மெய்மையது ஆக விளம்பிடும் வேள்நூல். சாதி இயற்கைகள் தத்துவம் மாந்தர் தீதியில் குணத்தொடு தேசம் அவத்தை போது கருத்திவை ஆதிய போர்வேள் வேதம் உரைக்கும் விழுப்பொருள் மாதோ. வசை தவிர் மானினி மால்வடவை பேரிசை இனி அத்தினி ஏந்திழையோர்க்காம் அசை வரு தொல்மரபாடவர் யார்க்கும் சசன் இடபன் அசுவன் இவை தாமே. முன்னம் உரைத்திடும் மும்மரபுக்குட் கன்னியராடவர் காம குறிக்கு மன்னிய ஆழமும் நீளமும் முற்றும் இன்னனவென்றிட ஏற்பது இயற்கை.
அந்தமில் தேவர் அருந்தவர் நாகர் கந்தருவத்தர் கணங்கழு பூத முந்தும் மரக்கர் இயக்கர் முரண் பேய்த்தம் திறனாவது தத்துவம் மாமே. எண்மை கொள் தத்துவ ஆற்றிடை நின்ற பெண்மையரை வழிபித்து என ஓதும் வன்மை கொள் முக்குணம் மன்னினர் மற்ற அவ்வுண்மை படைத்திடல் ஒன்குணநாமே. உருவும் வண்ணமும் ஓங்கும் செயற்கையும் அறிவை மார்கள் தம் நாளும் மனையவும் தெய்ய நாடித் தெளிந்தறிகிற்பரால் மரபுதான் முதல் வான்குணத்து ஈருமே. ஏறு தேசம் தொரு ஈண்டிய மாதர்தம் ஊரும் நீதியும் உள்ளமும் செய்கையும் வேறு வேறு வினவியல்லோர்களும் தேர நிற்பது தேச இயற்கையே. தரித்த வாலை தருணை பிரவுடை விருத்தையாகும் வியன் பருவங்களின் உரைத்த காலமும் உள்ளத்தின் வேட்கையும் பிரித்தறிந்திடப் பெற்ற தவத்தையே. கோலமாம் முக்குணத்தர் முப்பான்மையர் நால்வரெண்மராம் நாரியர் பற்றுற ஏலும் ஆடவர் எய்துதற்கேற்ற பல் காலமும் தெரிகிற்பது காலமே. மக்கள் காமம் வடிவினில் வைகலும் பக்கம் தோறும் எழுந்துயர் பான்மையால் புக்கது ஓரிடை நாடிப் புரை ஒரி தக்க செய்வதும் சாற்றிய மேலதே. பற்றுளோரையும் பற்றிலர் தம்மையும் முற்றுளோரையும் முற்றிலர் தம்மையும் மற்றுளோரையும் மாந்தர்கள் தேற்றுமால் துற்ற செய்கை உளங்கொள் கருத்ததே. இங்கு இவை ஆடவர் இயல்பும் சால்பு ஒரு மங்கையர் பான்மையும் வகுத்தது அன்னவர் பொங்கிய புணர்வகை புணர்ச்சிக்கு ஏற்பது ஓர் அங்கிதம் பிறவுமேல் அறைய நின்றவே. புல்லுதல் சுவைத்திடல் புனர் நகக்குறி பல்லுரல் மத்தனம் பயிலும் தாடனம் பொல் ஒலிகரணமோடு உவகை ஆகிய எல்லையில் புணர் நிலைக்கு இயைந்த என்பவே. விரைதலே சமம் தூக்கு என்னும் வேகமும் உச்சம் நீசம் குறை தவிர் சமம் என்று ஓதும் பொருண்மையும் குணத்தில் பற்றி பரவும் ஐவகையில் ஈரைம் பகுதியால் பிறவால் சேர்தல் உரை தரு புணர்ச்சியாகும் உபரியும் அனையது ஒன்றே. உறுத்தலே நெருக்கல் மெல்ல உரோசுதல் உறுதல் முன்னா மறுத்தவிர் தருவு சூழ்ந்த வல்லியே மரம் மேல் கோடல் செரித்த வெள்ளரிசி பாலார் தீம்புனல் சீர்தீர் காட்சி புறத்தில் ஓர் உறுப்பு உறுத்தல் புணர்ச்சியில் புல்லல் பால.
வைத்தலே துடித்தல் ஒற்று மரபு ஒப்பு விலங்கு சுற்றே உத்தரமதுக்கல் உள்ளீடு ஓங்கு சம்புடாதி தன்னால் பத்துடன் ஒன்றும் ஏனைப் பல்வகை உறுப்பு நாடி முத்திரத்து அமிர்தம் உண்டல் முன்னொழி சுவைத்தல் ஆமே. சுரிதகம் எண்ணாட்டிங்கள் தூய மண்டலமே மஞ்சை நிரலடி முயலின் புன்கால் நெய்தலின் இதழே வேங்கை உருகெழு நகவிரேகை உருவில் ஏழ் உறுப்பிலெங்கும் வரன்முறை நகத்தால் தீட்டல் வள்ளுகிற்குரியது அன்றே. துவர்படு பவளமாலை சுனக மூடிகமே ஏன கவரடி மணி போல் வட்டக்கடிகண்ட பிரதமுற்றும் இவையல பிறவும் போல இன்னமுது உண்ட தானம் அவை தமிழ் நெறியால் தந்தம் அழுத்தல் பல்குரியது அம்மா. புறமுதல் ஐந்தில் ஐம்பால் உணர் தொழில் முறையால் ஏற்ப பொறுவரு புணர்ச்சி வேலை புடைத்திடல் புடைப்பதாகும். கரிகரமாதி ஆய கனங்குழை மகளிர் வெஃக மருவிய வழிபாடு அன்றே மத்தனம் என்பவல்லோர். மயில்புற அன்னம் காடை வண்டு வாரணம் செம்போத்து குயில் என இசைக்கும் எட்டின் குரலினைப் பயின்று காமர் இயலுறு மகளிர் பாங்கர் எய்துழி இவையில் வேண்டும் செயல் வகை புரியுமாறு சிறந்த சீர்காரமாமே. பாரியல் கிராமியம் சீர்பவுத்திகநாக பாசம் ஏரியல் நாகரீகம் இந்திராணிகமே கூர்மம் சாரிதம் ஆயுதம் மூர்த்தம் சங்கிராணி கமண்டூகம் பாரிசம் பிடிதம் சூலம் சுரும்பிதம் பதுமபீடம் என் தகும் சம்புடம் வேட்டிதம் விசும்பிதம் உற்புல்லம் பிண்டிதம் பீடிதம் மே பிரேதுகை அனுபாதம் தான் பண்டதங்கடகமத்த பத்மவாசனம் சமூர்த்தம் தண்டகம் லலிதம் வேணுச்சாரிதம் சமவே சன்னம் ஆடவம் சமபுடத்தோடு அமர் பரிவத்த கஞ்சம் காடகம் தேனு கம்மல் கடகம் ஐம்பதமே சானு மாடமர்துயிலம் பீனம் ஆத்திகமே கூர்ப்பன்னம் பீடிதோர் உகமம் பீதம் பீடிகையோடு பின்னும் கொட்டு விக்கிரமமே கோயூதகம் என்னும் நாற்பான் எட்டுள திறத்தினானும் இவையல பிறவாற்றானும் மட்டமா குழலினார்கள் மகிழ்தர மதநூல் தேரும் சிட்டர்கள் புணரும் பான்மை சித்திரக்கரணமாமே.
திணை நிலை மகளிர் தத்தம் திறங்களும் சேர்தல் மாண்பும் உணர்குவர் எனினும் மற்ற ஒன் குழுவதனுள் நின்ற கணிகையில் பரத்தை காமக் கன்னியரொழிந்தோர் தம்மை புணர்கையும் பிறவும் தேர்தல் புலமையோர் கடனாமன்றே. முன்னுற மதன நூலின் முறையெல்லாம் தொகையில் கூறி அன்னதன் வகையும் கூறி அகலமும் எடுத்துக் கூறி பொன்னவன் இருத்தலோடும் புரந்தரன் அவற்றை ஓர்ந்து கன்னியை புணரும் காமக்கவலை மேல் கருத்தை வைத்தான். கொற்றவெங்குலிச வள்ளல் குரவனை இறைஞ்சி எந்தை சொற்றிடு பான்மை எல்லாம் துணிவதுவாகக் கொண்டேன். மற்ற ஒரு பொருளும் வெஃகேன் பரம்பிலா இன்பம் தன்னை பெற்றனன் போலும் என்ன பெருமகிழ்வு எய்தி போனான். திரை செறி கடலென திளைக்கும் இன்ப நூல் உரை செய்து பொன்னவன் உவப்பில் போந்திட திரை செறி தொங்கலான் மேலை பொன்னகர் அரசினை மதலை பாலாக்கினான் அரோ. உலகாளுறும் வேந்தியற்கையை அண்ணலம் சயந்தனுக் கருளி இந்திரன் தன்னுரு சசிமுகச் சசியை கூடியே எண்ணரும் போகமுற்று இனிது வைகினான். அலை கடலமிர்தினை வெறுக்கும் ஆயிழை இல இதழ் அமுதமே இனிது என்றுண்டிடும் கொலைய ஐராவதம் துறக்கும் கோல்வளை முலைய ஐராவதம் முயங்கி மேவுமே. செல்குறும் வலி உடை விருத்திரன் மிசை செல்குறும் தெய்வதத் தேரைச் சீரிடும் ஒல்குரு நுசுப்பினை உடைய மங்கைதன் நல்குலம் தேர் மிசைய செய்து வைகுமே. கருங்கடல் சூழ் புவி கவிழ்ந்து துன்புற இறங்கிய இடிக்கொடி இகழ்ந்து காய்ந்திடும் பொருங்கணை விழி உடை புலோமசைத்திரு மருங்குல் மின் கொடியின் மேல் மகிழ்ச்சி கொள்ளுமே. இயல் படுதவ முனியாக்கை என்பினால் செயல்படுவச்சிரம் செங்கை நீத்திடு மயில் படை அன்னது ஓர் மடந்தை கண்ணெனும் மயில் படை சேர்ந்திட அதனை தாங்குமே. இருள் நிறவிசும்பினில் இடையராமலே பரிசிலை இரண்டையும் மறக்குமாமலர் திருநிகர் வனப்புடை தெய்வ மங்கை தன் புருவ வெஞ்சிலைகளே பொருளென்று உண்ணுமால்.
ஏந்தலம் புயலினை இகழும் ஏந்திழை கூந்தலம் புயல் மிசை உவகை கூர்ந்திடும் பூந்தருவல்லியை முனியும் பூன்முலை வாய்ந்திடும் உரோமமாம் வள்ளி புல்லுமே. இத்திரம் இந்திரன் இந்திராணி பால் வைத்திடும் உளத்தினன் மறுமை எய்தினும் கைத்திடு கருத்தினன் காமத்து இன்பமே துய்த்தனன் மதன நூல் துணிபு நாடியே. அன்னதோர் நாளிலோர் நாளமரர் கோனானை போற்றிப் பொன்னகர் செங்கோலோச்சிப் புரந்திடும் சயந்தன் என்போன் தன்னையல் வந்து வைகும் தாபதர் அமரர் தம்முள் முன்னுறுகின்ற ஆசான் முகன் எதிர் நோக்கிச் சொல்வான். எந்தை கேள் மலரோனாதி இயம்பிய அமரர் யாரும் அந்தமில் முனிவர் யாரும் ஆற்றல் வெஞ்சூரன் தன்னால் வெந்துயர் உழந்து தொல்லை மேன்மையும் இழந்து தாழ வந்த காரணம் அது என் கொல் என்றலும் மறையோன் சொல்வான். பின்னவர் ஆயினோர்க்கும் மேதகு முனிவர் யார்க்கும் எண்ணமில் சூரன் தன்னால் எய்திய தீமையெல்லாம் நன்னலர் புறம் மூன்று அட்டநாதனை அன்றித் தக்கன் பண்ணிய மகத்தில் புக்க பாவத்தால் விளைந்ததென்றான். என்றலும் சயந்தன் கேளா ஈது காரணமேலந்த புந்தொழில் தக்கன் வாழ்க்கை புறம் எரிபடுத்த தேவை அன்றியே செய்த வேள்வியாயிடை நிகழ்ச்சியாவும் ஒன்று அற உரைத்தல் வேண்டும் சிறியனேன் உணர்தற்கு என்றான். சயந்தன் என்று உரைக்கும் வள்ளல் சாற்றியது உணராற்ற வயந்தனை எய்தி வாழி மதலை கேளிதனை என்னா பியந்திடுமகந்தை தன்னால் மிக்குரு தக்கன் காதை நயம் தருமொழியால் ஆசான் இத்திரம் நவிலல் உற்றான்.
தேவ காண்டம் முற்று பெற்றது. ஆக மொத்தம் காண்டம் 5க்கு 8278 திருவருத்தங்களும் அடுத்து தட்சிண காண்டத்தில் கடைசி காண்டமான தட்சிண காண்டத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.